திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1081 முதல் 1090 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1081. சூலம் கபாலம் கையேந்திய சூழிக்கு நாலாங்கரமுல நாகபாசாங்குச மாலங்கயனறியாத வடிவுக்கு மேலங்கமாய் நின்ற மெல்லியலாலே. சூலமும் கபாலமும் கையில் ஏந்திய சூழியான அவளுக்கு நான்கு கைகள் உள்ளது. நாக பாசத்தையும் அங்குசத்தையும் மற்ற கைகளில் தாங்கி நின்றுள்ளான். திருமாலும் பிரம்மனும் தேடியும் அறிய முடியாத ஈசன் வடிவை தன் பாதி அங்கமாய் கொண்டு நின்றிருப்பாள் மெல்லியலாகிய அப்பராசக்தி. பாடல் எண் 1082. மெல்லியல் வஞ்சி விடமிக்கலை ஞானி சொல்லிய கிஞ்சுக நிறமண்ணு சேயிலை கல்லியல் ஒப்பது காணும் திருமேனி பல்லியலாடையும் பன்மணி தானே. இலகிய இரக்க குணமுடைய மெல்லியல் ஆன்மாக்களின் வினை பயனை கொண்டு வினையாற்றும் வஞ்சி தர்ம நெறி தவறி நடப்பவரை தண்டிக்கும் விடமே. எல்லா கலைஞானங்களுக்கும் நாயகி மாதுளம் பூ நிறம் போலும் செக்கச் சிவந்த நிறமுடையவள். அழகிய அணிமணிகளை அணிந்த சேயிலையால் மாணிக்க கல்லில் வீசும் ஒளியைப் போல் காணும் அவளது திருமேனி. பலவிதமான ஆடை ஆபரணங்களை அணிந்துள்ள பேரழகு வடிவம் கொண்டு விளங்குபவளே அப்பராசக்தி. பாடல் எண் 1083. பன்மணி சந்திர கோடி திருமுடி சொன்மணி குண்டல காதியுளை கண்ணி நன்மணி சூரிய சோம நயனத்தன் பொன்மணி வன்னியும் பூரிக்கின்றாளே. பல மணிகள் பதித்த கிரீடத்தின் மேல் சந்திரனை சூடி கோடி சூரிய ஒளியுடன் திருமுடியில் விளங்க நிற்பவள் பராசக்தி. சிறப்பாக சொல்லப்படும் ரத்தின மணி குண்டலங்களை காதுகளில் அணிந்திருப்பவள். மானை போல் உழலும் அழகிய கண்களை உடையவள். நல்மணியாக சூரியனை வலது கண்ணாகவும் சந்திரனை இடது கண்ணாகவும் கொண்டு விளங்குபவள். பொன்மணிகளைப் போல் ஒளி வீசி வன்னி எனும் தீயாகி எங்கும் நிறைந்து அவளை வணங்குவோர் உள்ளத்தில் நிறைந்து நிற்பவளே வைரவியாகிய அப்பராசக்தி. பாடல் எண் 1084. பூரித்த பூவிதழ் எட்டினுக்குள்ளேயோர் ஆரிய தாளுண்டங்கென்ம கண்ணிய பாரித்த பெண்கள் 64 வரும் சாரித்து சக்தியை தாங்கள் கண்டாரே. பூத்து நின்ற பூவாகிய எட்டான அகாரத்தின் உள்ளே நடுவாக ஒப்பிலா சக்தியான மனோன்மணி தாய் இருக்கின்றாள். அப்பெருமாட்டியை சூழ்ந்து 8 கன்னியர் பர தேவதைகளாக நின்றுள்ளனர். ஒவ்வொரு கன்னியருக்கும் 8 8 சக்திகளாக 64 சக்திகள் என்றாகி வைரவி சக்தியை சூழ்ந்து நின்று பணிபுரிந்து அம்மா சக்தியை தொழுது சார்ந்து நின்றுள்ளார்கள். பாடல் எண் 1085. கண்ட சிலம்பு வளை சங்கு சக்கரம் எண்டிசையோகி இறைவி பராசக்தி அண்டமோடெண்டிசை தாங்கும் அருட்செல்வி புண்டரிகத்தினுட்பூசணையாளே. கண்ட சிலம்பு கை வளையல்கள் சங்கு சக்கரம் என்று இவற்றை தரித்து நின்ற இறைவி 8 திசைகளையும் கட்டி காக்கும் வைரவியே பராசக்தி. இவள் அண்டத்தையும் என் திசைகளையும் தாங்கும் தயாபரியான அருட்செல்வி. அவளை பணிந்து வணங்கி தொழுபவர் மனத்தாமரைகளில் எழுந்தருளி பூசைகளை ஏற்பவளும் அருள் புரிபவளும் அப்பராசக்தியே. பாடல் எண் 1086. பூசனை கந்தம் புனை மலர் மாக்கோடி யோசனை பஞ்சத் தொழி வந்துரை செய்யும் வாசமில்லாத மணிமந்திர யோகம் தேசம் திகழும் திரிபுரை காணே. இறைவியை பூசிப்பதற்கு ஏற்றவனாக வாசம் மிகுந்த புத்தம் புது மலர்கள், புதிய வஸ்திர ஆடைகள், மணமிகு சந்தனம், ஒரு காத தூரம் கேட்கும் பஞ்சவாத்திய சக்தியின் ஒலிகள், மனம் ஒன்றி ஓதுகின்ற அவள் மந்திரங்கள், தோத்திர பாடல்கள், தியானம் போன்றவைகளே அவள் மகிழ்ச்சி அடைய உகந்ததாக உள்ளவை. எவருக்கும் எளிதில் வாய்க்காத மணிமந்திரம் மருந்தாகிய யோகம் என்பவைகளை அறிந்து அது விளங்கும் தேசத்தில் திகழ்பவளே திரிபுரை சக்தி என்பதை உணர்ந்து தவம் செய்து பாரே. பாடல் எண் 1087. காணும் பல பல தெய்வங்கள் வெவ்வேறு பூணும் பல பல பொன் போல தோற்றிடும் பேணும் சிவனும் பிரமனும் மாயனும் காணும் தலைவி நற்காரணி காணே. வெவ்வேறாக காணும் பல பல தெய்வங்களும் ஒரே பொன்னிலிருந்து உருவாக்கப்பட்டு அணியும் நகைகள் போலவே ஒன்றாய் இருந்தே அவளே பலவாய் விரிந்து இவ்வுலகம் எங்கும் நிறைந்து நிற்கின்றாள். சிவனும் பிரம்மனும் திருமாலும் அப்பராசக்தியின் விருப்பப்படியே தம் தம் தொழில்களை நடத்துகின்றனர். இவ்வாறு மூவரும் தேவரும் முனிவரும் ஞானியரும் காணும் தலைவி பராசக்தியே யாவிற்கும் நற்காரணியாவாள். பாடல் எண் 1088. காரண மந்திரம் ஓதும் கமலத்து பூரண கும்ப வீரேசம் பொருந்திய நாரணி நந்தி நடுவங்குறை செய்த ஆரணி வேதனுள் அந்தமுமாமே. காரண மந்திரமாக நின்றிருக்கும் அப்பராசக்தி சகஸ்ரதலமாகிய தாமரை கமலத்தின் நடுவில் வீற்றிருக்கின்றாள். அவளையே பற்றி அவள் நாமங்களை ஓதி உணர்ந்து உய்வடையுங்கள். உடலில் இயங்கும் மூச்சுக்காற்றை வாசியாக்கி ரேசகம் பூரகம் கும்பகம் என்ற சாதனையில் அக்கமலத்தின் நடுவில் பொருந்தி நின்று தியானம் செய்யுங்கள். பூரண பொருளாக அங்கு அத்தாய் நாராயணியும் நந்தியாகிய எம் ஈசனும் தோன்றி அருள் செய்வார்கள். இதுவே ஓங்காரத்தை உரை செய்த 4 வேதங்களும் எல்லா சாஸ்திர நூல்களும் முடிவாகச் சொல்லும் உண்மையாகும். பாடல் எண் 1089. அந்த நடுவிரல் ஆதி சிறுவிரல் வந்த வழிமுறை மாறியுரை செய்யும் செந்தமிழாதி தெளிந்து வழிபடு நந்தி இதனை நவமுறைத்தானே. ஓம் நம சிவய சிவய நம ஓம் என்று சொல்லிய வண்ணம் இம்மந்திர உருக்கொடுத்து செபம் செய்தபடி தியானத்தில் இருக்க வேண்டும். இச்செபம் செய்ய நடுவிரலில் தொடங்கி சிண்டு விரல் வழியாக மேலேறி சுட்டு விரல் வழியாக கீழிறங்கி உரு எண்ணிக்கை செய்தபடி மந்திரத்தை செபித்து தியானம் செய்யுங்கள். செந்தமிழ் என விளங்குபவள் அவளே என்று அறிந்து ஆதி சக்தியாய் நின்ற வாழையை உணர்ந்து தெளிந்த ஞானத்துடன் அப்பராசக்தியை வழிபடு என்று நந்தியம் பெருமான் இதனை புதிய செய்தியாக எடுத்துரைத்து உபதேசித்தானே. பாடல் எண் 1090. உரைத்த நவசக்தி ஒன்று முடிய நிறைத்த விராசி நெடுமுறை எண்ணி பிறைச்சதம் 8 முன் பேசிய நந்தி நிறைத்து நியதி நியமம் செய்தானே. சொல்லப்பட்ட நவசக்திகளில் ஒன்றாகிய மனோன்மணி தாயே முடிவான மெய்நிலையாகும். அவள் நிறைந்து நிற்பது சகஸ்ரதலத்தின் உச்சியில். அவளை சுற்றியே மற்ற 8 சக்திகளையும் நிறுத்தி அந்த அன்னையின் அருளை பெறுதற்கு நெடுங்கால முறையாக தவம் செய்து மெய்ஞானம் அடைய வேண்டும். அதனை முழுமையாக அடைவதற்கே அட்டாங்க யோகங்களை அருளினான் நந்தியாகிய ஈசன். ஆதலால் அப்பராசக்தியை நியதியுடன் பூசித்து தியானம் நியமமுடன் செய்து வந்தால் நிச்சயம் அவள் அருளை பெற்றுயவே இயம நியமம் என்ற அட்டாங்க யோகத்தை அருளி செய்தான் எம் ஈசன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.